ஏம்மா அழுவுறீங்க? அழுத என்னம்மா பிரயோஜனம்?
மேம்
சொன்னா கேட்கணும், சொன்னா கேட்கலன்னா என்ன பண்ணுறது? இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிடுறது. படிக்க வச்சும் பிரயோஜனம் இல்லை. இவ்வளோ முட்டாளா இருந்திருக்கேம்மா, இன்னும் ஏத்துக்கலல்லம்மா?
நான் எவ்வளோ சொன்ன கேட்கல மேம். அடிச்சு கூட பார்த்தேன் நான். வீட்டை விட்டு போயிட்டா, எட்டு மாதம் இல்லை. நானும் தேடி பார்த்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணால் எடுக்கல. ரெண்டு தடவை அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். ஒரு எட்டு மாதம் பொறுத்து நான் அத்தனை நேரம் செல்லில் ஃபோன் பண்ணேன், எடுத்து பேசினா. பாண்டிச்சேரியில் இருக்கிறேன், எங்கே இருக்கேன்னா நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறேன்.
மனசு கேட்கல உங்களுக்கு. ஏம்மா அப்படி அடிச்சீங்க? அடிச்சதுனால தானே அவ வெளியே போனா. ஏன் பொறுமையா சொல்லி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அடிச்சீங்க?
புரியல, கேட்கலையேம்மா. எனக்கு கொஞ்சம் காது கேட்காது மேம் எனக்கு.
ஏன் அடிச்சீங்க?
ஆமாம்,
ஏன் அடிச்சீங்க?
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் மேம் தெரியும். அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து லவ் பண்ணுறது எனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னும் போது நான் தான் வேலையில் இருந்தாங்க அவங்க. நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், ஒரு பதினஞ்சு நாள் லீவ் கேட்டுணுவாம்மா, திருவிழா முடிஞ்சால் நீ போயிடுவேன்னு லீவ் கேட்டுன்னு வந்தாங்க. அப்போ வரும்போது வீட்டில் இருந்தாங்க. அன்றைக்கி ரம்ஜான், நம்ம கும்பாபிஷேகம் அன்றைக்கி ரம்ஜான். அப்போது ஃபோன் வந்தது. எடுத்துக்கினா பின்னாடி போனான் வீட்டில். ஏம்மா ஃபோன் எடுத்து பின்னாடி போகிறேன், இங்கே பேச வேண்டியது நான் கேட்டேன்.
இல்லைம்மா, ஏன் அடிச்சீங்க?
அந்த விஷ பிரச்சனை தான் மேம். அவங்க வந்து க பிரியாணி எடுத்துன்னு வரும்போது தான் தெரியும் நமக்கு எப்படி பிரியாணி வரும்னு.
அடிக்க கூடாது, நீங்க சொல்லி புரிய வைக்கணும்ல.
அவர் கூட சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், காலில் விழுந்தேன். நம்ம வீட்டில் ஆம்பளை இல்லை, கேட்குறாருக்கும் இல்லைன்னு நான் சொல்லி பார்த்தேன் மேம். அவள் கேட்கல. அதுக்கப்புறம் தான் நான் ரெண்டு அடி அடிச்சிட்டேன்.
சரி, இவளுக்கு ஃபிட்ஸ் வருது இல்ல, சின்ன வயசுல இருந்தே வருமா?
ஆமாம் மேம். இல்லை, சின்ன வயசுலேருந்தே இல்லை,
எப்போ வந்தது ஃபர்ஸ்ட் டைம்?
வேலைக்கு போன அப்போ தான்.
முதல் தடவை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டே இருக்கு.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல மேம். அவர் விட்டுட்டு போனார் இல்லை, அப்போ அடிக்கடி அடிக்கடி வரும். அது மாத்திரை வச்சுன்னு போடுவேன்.
அது எப்போ விட்டுட்டு போனாரு?
இப்போ
குழந்தை பிறந்த பிறகா?
அஞ்சு மாதத்து குழந்தை பிறந்த அஞ்சு மாதத்து குழந்தை.
அது வரைக்கும் வந்துட்டு இருந்தாரு, பிரசவம் எல்லாம் பார்த்தாரு.
ஆமாம், பிரசவம் பார்த்தாரு. அவர் போட்டு சிடி ஸ்கேன்லாம் எடுக்கிறதுக்கு குழந்தைக்கு வந்து குழந்தை இருக்குதான்றதுலாம் வந்து ரெண்டு மூணு முறை இட்டுன்னு போனார் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாரு. எல்லாம் கூட இருந்தார் மேம். அது வரையிலும் இருந்தார். குழந்தை பிறந்து ஒரு மூணு நாள் ஒம்பது நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வீட்டுக்கு போனோம். அவர் வீட்டில் அவங்க அம்மா அவங்க அப்பாவும் என்கிட்ட வந்து பேசினார் மேம். நாங்கள் எதுவுமே உண்மையிலே சின்ன சந்தேகமாக அவர் மேலே எங்களுக்கு சண்டை வாங்கணுன்ற எண்ணமே இல்லை. நல்ல மாதிரியே குழந்தை பார்த்துக்கிறாரு. நல்லா குழந்தை மேலாம் நல்லா பாசமாக இருந்தார், ரொம்ப பாசமாக இருந்தார். வேலைக்கு கூட போகாத இருந்தார்.